வணக்கம். நாயகன் படத்தில் நிழல்கள் ரவி மரண அந்த சீனை வந்து ரொம்ப வித்தியாசமாக எடுக்கணும்னு மணிரத்னம் விரும்பினார். அதாவது அந்த மயான அமைதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அமைதி இருக்கணும். அந்த விறகு கட்டை எரிகிறது, அந்த மற்றது அந்த கூச்சல் குழப்பம், அதாவது காக்க குருவி அதுக்கத்தெல்லாம் இருக்கலாம். ஆனால் மனிதர்களுடைய இரைச்சல் எதுவும் இல்லாமல், அழுகை குரல் எதுவும் இல்லாமல், கமல் மட்டும் கதறக்கூடிய அந்த சத்தம் மட்டுமே ஒளிப்பதிவில் பதிவாகணும், மற்றபடி எல்லாம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு விரும்பினார் மணிரத்னம். கமல் ரெடியாக இருக்காரு. ஆனால் எந்த விதமான ஒரு துக்க செய்தியில், ஒரு துக்க சீனில் நடிக்க போகிறோமே, ஒரு மரண சீனில், அதாவது எரியூட்டக்கூடிய சீனில் நடிக்க போகிறோமேங்கிற ஒரு எந்த விதமான இதுவும் இல்லாமல் அவர் பாட்டுக்கு அமைதியாக இருந்தார், ஜாலியாக பேசிகிட்டு இருந்தார், வச்சுட்டு இருந்தார் என்னார். மற்றவங்க எல்லாரும் நினச்சாங்க, என்னடா இந்த மாதிரி ஒரு சீரியஸான சீன் வரப்போகுது, இவர் இந்த மாதிரி ஜாலியாக கலகலன்னு பேசிக்கிட்டு இருக்காரு, அங்கே உள்ள பத்திரிகை நிருபர்கள் வந்திருந்தாங்க, அவங்களோடலாம் கலகலன்னு பேசிக்கிட்டு இருக்காரு, எப்படி சீனில் நடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி பலவிதமான பேச்சுக்கள்லாம் அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். டைரக்டர் வந்தார், ஸ்டார்ட் சொன்னார், கேமரா ஆன் சொன்னார், ரோலிங் கேமரா ஓடுது. இந்த அப்படி முகத்தை மூடி, அதாவது நிழல்கள் ரவியினுடைய முகத்தை மூடி இருந்த துணியை நீக்கி கமல் பார்க்குறாரு, கதறாரு. அது வரைக்கும் இல்லாத ஒரு அழுகை வேதனை முகத்தில் அப்படியே தெரியுது. மணிரத்னம் திகைச்சு போயிட்டாரு, மற்றவங்களும் திகைச்சு போயிட்டாங்க. சற்று முன் இந்த மாதிரி ஒரு ஜாலியா இருந்த ஆளா இன்னைக்கு இவ்வளவு வேதனையில கத்துறான், டே அப்பா இவன் பிறவி நடிகன்டாவ அப்படின்னு எல்லாருமே பாராட்டுறாங்க. இந்த காட்சி ஓகே, பிரமாதமாக வந்தது. நாயகன், அந்த நாயகன்கிற இதுக்கு அவர் ஒரு ஒரு அவர் நாயகன் சொன்ன கமல் தாங்க. அந்த சீனில் வேற யாரும் நடிக்க முடியாது, அந்த படத்தில் வேற யாரையும் நடிக்க வைக்க முடியாது, மனசில் கூட நினைக்க முடியாது. சரி, டிசம்பர் 5ஆம் தேதி 1987 எம்ஜிஆர் ஐஏஎஸ்ல இருந்து திரும்பினார். நம்ம ராஜேஷ், நடிகர் ராஜேஷ் அவருடைய சகோதரி கல்யாணம் நடக்குது, கலந்துக்கிட்டாரு. கச்சேரி 1 மணி நேரம் நடக்குது. நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் அந்த கச்சேரியில் ஏறி பாட்டு பாடுறாரு. பாட்டு பாடிட்டு ரொம்ப சந்தோஷமாக அப்படியே வந்து எம்ஜிஆர் தம் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டாரு. உட்கார வச்சுக்கிட்டு பலவிதமான அட்வைஸ் இதெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நாயகன் படம் பிரமாதமாக ஓடுது.
எல்லாருமே பாராட்டுறாங்க. இந்த மாதிரி ஒரு நடிகனை தமிழ்நாடே பார்த்ததில்லை, இந்தியாவே பார்த்ததில்லை அப்படின்னு எல்லாரும் வழக்கம் போல் அந்த எதிரிகள் கூட பாராட்டி ஆகணுமேங்கிற ஒரு கட்டாயத்தில் அதெல்லாம் பாராட்டுறாங்க. இது இயல்பு. 1987 அது அந்த வருஷம் கமல் யூஎஸ்ல இருக்கார். யூஎஸ் போயிட்டார். கிறிஸ்மஸ் அன்னைக்கு அந்த படம் அங்கே ரிலீஸ் ஆகுது. அந்த அந்த ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிற அமெரிக்காவில் இருக்கணும். ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் எல்லாம் எல்லாரும் இந்தியா பூரா பாராட்டுறாங்க அந்த படத்தை. அந்த பாராட்டும் போது தங்கள் அந்த கதாநாயகன் தங்கள் நாட்டில் இருக்கணும் அப்படின்னு அந்த அங்கே உள்ள விரும்பினாங்க. கமல் ரசிகர்கள் மற்ற உள்ள எல்லாருமே விரும்பினாங்க. அதனால் அவர் அங்கே போயிட்டார். இங்கே என்ன நடக்க போகுதுன்னு யாருக்கு என்னன்னு தெரியாதுல்ல. அடுத்து என்ன நடக்குங்கிறது யாருக்கு தெரியும்? கிறிஸ்மஸ்னாலே எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லி தானே போனார். போய் அந்த நாயகன் பார்க்குறாரு. இங்கே ஒரு நாயகன் மறைகிறார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் மரணமடைந்தார், இயற்கை அடைந்தார். அந்த நாயகன் இந்த நாயகனுடைய மரணமடைந்த நாயகனுடைய அந்த இதுக்கு இல்லை. அது எம்ஜிஆர் அந்த கமல்ஹாசன் மனசில் அப்படியே ஒரு வேதனையாக இருந்தது. எனக்கு எப்படியெல்லாம் அட்வைஸ் பண்ணார், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்லாம் எனக்கு எந்த விதமாக எப்படியெல்லாம் அட்வைஸ் பண்ணார். ஒரு அன்பு சகோதரனாக இருந்துல்ல என்னைய இதுக்கு இது பண்ணி வழி நடத்தினார், போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு கவலை. பாராட்டுறாங்க. அது ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சு போச்சு. நாயகனை பாராட்டுறாங்க. அவார்டு, தேசிய அவார்டு கிடைக்குது. அது மட்டும் இல்லை, அவார்டு அது ஆஸ்காருக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் கமல் என்ன நினைக்கிறாரு, ஆஸ்காருக்கு மேலே எனக்கு பரிசு கிடைக்கணும். கேர்ள் லூயிஸ்ன்னு ஒரு நடிகர், அவர் அளவுக்கு அவருக்கு மேலே நான் வரணும்னு நினச்சி தான் நான் வந்து அபூர்வ ராகங்கள்ல இருந்து நான் என்னை முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதை அந்த நாயகன் இது பண்ணேன், அந்த அளவுக்கு நான் மேலே வரணும் அப்படின்னார். இதே நேரத்தில் ஒரு முத்தாய்ப்பான ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். கமல் எப்பேற்பட்டவர், நாத்திகர், கடவுள் நம்பிக்கை இல்லை. அவர் சொல்றாரு, நான் என்னை கடவுள் நடிப்பு கலைக்கு அளித்த பரிசாக கருதுகிறேன். நான் என்னை கடவுள், அதாவது கடவுள் வந்து என்னை நடிப்பு கலைக்கு பரிசாக அளித்ததாக நான் கருதுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. யாரு? ஒரு நாத்திகர். இந்த மாதிரி பல மாறுதல்கள், சில எண்ணங்கள் அப்பப்போ அதெல்லாம் வரும், கமல் மத்தியில் அதெல்லாம் வரும். சரி, நீ அடுத்த செய்தியிலும் கொஞ்சம் பார்ப்போம். இப்போ கமல் சார் வந்து இப்போ அமெரிக்காவில் இருக்கார். இப்போ எனக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, அடுத்த வாரம் சென்னைக்கு வர்றதாக ஒரு தகவல் எனக்கு கிடைச்சிருக்கு. அது உண்மையாக இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டுகிறேன், நினைக்கிறேன், எது வேணாலும் சொல்லலாம். வந்துட்டா ரொம்ப நல்லது. நிறைய செய்திகள்லாம் நம்ம அடிக்கடி போடலாம் இல்லையா, அதுக்காகத்தான் சொல்கிறேன். அடுத்து கலையரசன், உங்களுக்கு தெரியும், நல்லா இந்த முகமுடிங்கிற படத்தில் நடித்தவர், சிறந்த நடிகர். அவர் வந்து பா ரஞ்சித்தோட நெருங்கி பழகிறவர். அவர் வருத்தப்பட்டு சொல்றாரு, நான் ரஞ்சித்தோட பழகிறதுனாலேயே என்னை எல்லாரும் ஒதுக்குறாங்க. அதாவது ஜாதி ரீதியிலான ஜாதி வேறுபாடு தமிழ் சினிமாவில் இருக்குங்க, அது இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. அது தமிழ்நாட்டிலையும் இருக்கு, மற்ற எல்லா இடத்துலையும் இருக்கு, இல்லாத இடமே இல்லை. சினிமாவிலையும் நிறைய இருக்கு. ஆனால் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான ஒரு முகமூடியை போட்டுக்கிட்டு நாமெல்லாம் அலையிறோம். இங்கே தான் சினிமாவில் தான் நிறைய ஜாதி வேறுபாடெல்லாம் இருக்குது. அதனால என்னை புறக்கணிக்கிறாங்கன்னு கலையரசன் சொன்னது ரொம்ப வருத்தமாக இருந்தது. என்ன பண்ணுறது, தமிழ் சினிமாவில் அதெல்லாம் போக்க முடியாதுங்க. ஜாதி ஒழிஞ்சாதான் அதெல்லாம் போகும், அது வரைக்கும் ஒன்றும் செய்ய முடியாது. அடுத்து விஷ்ணு விஷால், நல்ல நடிகர். இப்போ கூட படங்களில் நடிக்க, புது படங்களில் இது பண்ண போயிட்டுருக்காரு. அவருடைய முதல் மனைவி ரஜினி, பேரு ரஜினி. அவன் காதலிச்சு தான் கல்யாணம். கிட்டத்தட்ட 4 வருஷம் காதலிச்சாங்க. விஷாலும் ரஜினியும் 4 வருஷம் காதலிச்சாங்க. அந்த காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம், அடுத்த வருஷம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரும்போது அப்போ தான் தெரியுது ரஜினிக்கு கேன்சர் இருக்குங்கிறது. அப்போ சொல்கிறாரு, உனக்கு கேன்சர் இருந்தாலும் நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன். என்ன கேன்சர்ன்னு நான் ஒதுங்கி போகிற ஆளுன்னு நினச்சியா? முடியாது, உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ணி வாழ்ந்தார், ஒரு வருஷம் வாழ்ந்தார். ஆனால் மனைவி ரஜினிக்கு அது பிடிக்கலை. தன் கணவர் எப்படி நம்ம இறந்து போக போகிறோம், அதெல்லாம் தன் முடிவு வேற மாதிரி இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது எதுக்கு அவருடைய வாழ்க்கையை நம்ம பாழ்படுத்தணும், நீங்கள் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்ன பிறகுதான் அவர் வேற ஒரு மனைவி, வேற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. காடன்கிற படத்தில் விஷ்ணு விஷால் நடித்தார். பிரபு சாலமனுடைய டைரக்ஷன். இந்த படத்தில் உங்க விஷ்ணு விஷாலுக்கு தான் முழு கேரக்டரு, நீங்கள் படம் முழுக்க வருவீங்க அப்படின்னு சொல்லி நம்பினது சொன்னதை நம்பி இவர் நடித்தார். ஆனால் படம் வெளிவந்த பிறகு பார்க்குறாரு, இன்டர்வலோட இவர் போர்ஷனை முடிச்சிட்டாரு. இன்டர்வலுக்கு அப்புறம் எந்த விதமான இதுவும் காணாம்.
அவருடைய போர்ஷனே இல்லை. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பிரபு சாலமனோட நான் பேசுறது இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டு சொன்னாரு நம்ம விஷ்ணு விஷால். இன்னொரு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி, நேகா திருநங்கை, திருவாரூர் பக்கம் தியானபுரம் இருக்கு, அங்கே இருந்தவங்க. அவங்க அப்பா அந்த எல்லாம் அந்த உள்ள குடும்பமெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நீ ஆம்பளையா பையனா டவுசர் போட்டுக்கிட்டு இந்த ஊர்ல இருக்கிறதுன்னா இரு, இல்லை நான் திருநங்கை ஆயிட்டேன், பெண்ணா மாறிட்டேன், ஆகவே நான் சேலை கட்டிக்கிட்டு தான் நான் வாழ்வேன் அப்படின்னா உனக்கு இந்த ஊரில் இடம் இல்லை அப்படின்னு கட்டன் ரைட்டா சொல்லி பெற்றோர்களும் சொல்லி அந்த பொண்ணை திருநங்கையை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அது சினிமாவில் நடிக்க வந்தது. அது பல கஷ்டங்களை இது பண்ணிட்டு அந்த சினிமாவில் நடிக்க வந்தது, ஒரு உயரிய நிலையை அடைஞ்சது. அந்த நேகாவுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு பாட புத்தகத்தில் கேரள அரசாங்கம் வச்சிருக்கு. 8வது வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு ஒரு பாடப்புத்தகம், ஒரு பாடமாக நேகாவுடைய வாழ்க்கை வரலாறு வச்சிருக்காங்க. எப்படியெல்லாம் எதிர்த்து போராடி இந்த சமூகத்தில் போராடி தன்னுடைய நிலைமையை உயர்த்திக்கிட்டா அப்படிங்கிறத பாடமா வச்சிருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் பாராட்டுவாங்கன்னு நம்பலாம். ஏன்னா தமிழக அரசு திருநங்கைகளுக்கு வந்து உரிய அதிக அங்கீகாரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு, நிறைய பதவிகள்ல அவங்களுக்கு இடம் இருக்கு, எல்லாம் பண்றாங்க. ஆகவே அவங்களுக்கு இந்த நேகாவை பற்றி அந்த பாட புத்தகத்திலேயோ இல்லை மற்ற இதில் ஏதோ ஒரு வகையில் ஒரு இது பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நேகா கேரளாவில் ஒரு மலையாள படம் நடித்தாங்க. அந்த மலையாள படம் சிறப்பாக இருந்ததுனால அன்றைய அந்த முதல்வர் பினராயி விஜயன் பரிசு வழங்கி பாராட்டி இருக்கிறாரு. நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.